தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இயற்கை விவசாயம் செஞ்சு உணவு உற்பத்திக்கு ஒன்றும் செய்ய மாட்டேன், உதவி பண்ண மாட்டேன், லாபகரமான விலை கொடுக்க மாட்டேங்கிறாரு. இயற்கை விவசாய மாநாட்டுக்கு வரேன்னா என்ன அர்த்தம் அதில்? அதனால நாங்கள் நாளைக்கு நாளான்னைக்கு கிளம்பி டெல்லிக்கு போகிறோம். பத்தொன்பதாம் தேதி பிரதம மந்திரி வீட்டிலே போய் படுத்துக்க போகிறோம். எங்கள் சட்டை கிட்ட வேஷ்டியெல்லாம் பிடுங்கிட்டா இப்போ எங்களை சுத்தமாக அழிக்க முசிறி திருச்சிக்கு போகிற கோயம்புத்தூருக்கு, கோயம்புத்தூர் தமிழ்நாடு கோயம்புத்தூர் போகிறேன்னு சொல்லி போய் டெல்லியில் நாங்கள் படுத்துக்க போகிறோம். இப்போ எங்களுக்கு நியாயம் வேணும்னா யார் கொடுப்பா? விவசாய ஒரு நாடு பலம் பொருந்திய நாடுன்னா அது இராணுவத்தால் மட்டுமல்ல. எவ்வளோ பெரிய இராணுவம் இருந்தாலும் அதுக்கு சோறு இல்லைன்னா இருப்பானா மிலிட்ரி? ஒடியாந்துருவான் வீட்டுக்கு. ஏன் எங்ககிட்ட நாற்பது ரூபாலேருந்து எண்பது ரூபா லஞ்சம் கேட்குறாங்க? லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம்னு சொல்லுது அரசாங்கம். ஆனால் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. இதுக்காக நாங்கள் டெல்லியில் போராட்டத்துக்கு நாளான்னைக்கு போகிறோம். என்ன பண்ணாலும் சரி, சுட்டாலும் சரி, இல்லை ட்ரெயினே வெடி வச்சு அவன் த ஏன்னா எப்போதுமே அவங்களுக்கு வேலை அவங்களே எல்லாம் பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கு தலையை தூக்கி போட்டுருவாங்க.
அர்ஜுன் பேசுவார்.
இப்ப இங்க பிரதமர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில வந்து
ஐயா அர்ஜுன அர்ஜுன் ஐயா பேசுங்க.
ஆ
இப்ப பிரதமர் கலந்துக்கிற நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செஞ்சது விவசாயிகள் தானா?
இல்லை, பிரதமர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களே ஏற்பாடு பண்ணலாது, விவசாயமே தெரியாதவங்க பண்ணியிருக்காங்க, கார்பரேட் கம்பெனி
ஆ, அதை சொல்லுங்க.
பின்னாடி இயக்குறவங்க பின்னாடி இயக்குறவங்க வேற நபர்கள்.
பண்ணுறாங்க. அதனால் இன்னும் எங்கள் தலைவர்கள்லாம் நிறைய பேச இருக்கிறாங்க.
இப்ப
நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்து பெரிய போராட்டம் நடத்த போகிறோம்.
இப்ப அவங்க வர்ற இப்ப டெல்லியில போய் போராட்டம் பண்றது வேற. இப்ப அவங்க வர்றதுக்கு முன்னாடி இங்க தமிழகத்துல வந்து போராட்டம் பண்றீங்களா?
கண்டிப்பா
தமிழகத்திலேயே எல்லா தலைவர்களும் சேர்ந்து கருப்பு கொடி காமிக்க போகிறாங்க அங்கே.
உறுதியான போராட்டம் கோயம்புத்தூர்ல நடக்கும்.